கோவை துடியலூரை அடுத்த அசோகபுரம் ஊராட்சிக்குட்பட்ட ரங்கம்மாள் காலனி, ஸ்டேட் பேங்க் காலனி உள்ளிட்ட பகுதிகளில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பில் காங்கிரீட் சாலை மற்றும் தார் சாலை அமைக்கும் பணிகளை கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG அருண்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். கோவை துடியலூர் அடுத்துள்ள அசோகபுரம் ஊராட்சியில் ஒன்றிய குழு உறுப்பினர் நிதியிலிருந்து 11வது வார்டு ரங்கம்மாள் காலனி விநாயகர் கோவில் முன்புறம் சுமார் 9,71,000 ரூபாய் மதிப்பில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிமுக கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG அருண்குமார் தலைமை வகித்து பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. அதேபோல் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் 19,95,000 ரூபாய் மதிப்பில் 4வது ward state bank colony two wheeler workshop முதல் நாயர் ஸ்கூல் வழியாக ராக்கிபாளையம் மெயின் ரோடு வரை தார் சாலை அமைப்பதற்கான பணிகளையும் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சிகளுக்கு பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றிய சேர்மன் நர்மதா துரைசாமி, ஒன்றிய கவுன்சிலர் மாணிக்கம், அசோகபுரம் ஊராட்சி தலைவர் ரமேஷ், துணைத் தலைவர் ஆடிட்டர் சண்முகசுந்தரம், ஒன்றிய முன்னாள் சேர்மன் கோவனூர் துரைசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் வார்டு உறுப்பினர்கள் ஜெயப்பிரியா சக்கையன், பிரேமா, சங்கீதா, ஸ்ரீராம், சுதாகர், பார்த்திபன், இந்து முன்னணி மாவட்ட பொதுச் செயலாளர் தியாகராஜன், கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் ஸ்டேட் பேங்க் காலனி விநாயகர் கோவில் நடைபெற்ற தைப்பூச பூஜையில் கலந்து கொண்டு அனைவரும் சாமி தரிசனம் செய்தனர். அதன் பிறகு அன்னதானம் வழங்கப்பட்டது.